நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, Pollachi பாலியல் குற்றத்துக்கு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. நம்ம தமிழக முதல்வர் அன்று, அதாவது இந்த சம்பவம் நடக்கும்போது அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அவர்தான் இந்த வழக்கு தொடர்வதற்கே காரணமாக இருந்தார். அந்த குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, அந்த பாலியல் குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக போர்க்கொடி எழுப்பி அதை வழக்கு தொடர வைத்து இன்று தண்டனை வரைக்கும் வாங்கி கொடுத்துள்ளார்கள். அதற்கு நம்ம தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த Pollachi பாலியல் சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஒன்பது பேருக்கும் தண்டனை கிடைத்து விட்டது. ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்து இங்க நம்ம John Jebaraj, அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், அவருக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாலும், அவர் எந்த தப்பு செஞ்சாலும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இருந்தாலும், தவறு செய்தால் தண்டனை உறுதியாக கிடைக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த Pollachi சம்பவமாக இருக்கிறது. அதே போல் இங்கேயும் ஒரு பெரிய பாலியல் குற்றம் நடந்துள்ளது. John Jebaraj கதையிலையும் இரண்டு சிறுமிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த குற்றம் நிரூபிக்கப்படும் போது கண்டிப்பாக தக்க தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இதன் மூலம் கிடைத்துள்ளது. யாராக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றம் என்று வரும்போது தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் சிறப்பாக செயல்பட்டு தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை கரெக்டாக வாங்கி கொடுத்து கொண்டு வருகிறது. அதுவும் நம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு பாலியல் குற்றம் குறைந்துள்ளது என்பதே உண்மை. ஆனாலும் இதே போல் சில கயவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தண்டனை கொடுக்கும் பட்சத்தில் பாலியல் குற்றம் குறையும். யாருனாலும் காசு வாங்கி கொண்டு அவங்க ரொம்ப உத்தமரு, இவங்களாலதான் இந்த பிரச்சனை, அவங்களாலதான் பிரச்சனை என்னன்னாலும் சொல்லலாம். யூடியூப்ல எதெல்லாம் என்னன்னாலும் சொல்லலாம். அதெல்லாம் பத்தி யாரும் என்ன சொல்றது சட்டை பண்ண மாட்டாங்க. இந்த கேஸ்ல என்னதோ அதை மட்டும் தான் கவனிப்பாங்க. பாதிக்கப்பட்டவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அதை குறித்து மட்டுமே தான் இந்த கேஸ் மூவ் ஆகும். கண்டிப்பாக தவறு நடந்திருந்தால் தண்டனை உறுதியாக கிடைக்கும். Okay, bye.